தீபாவளினாலே அவசரம் தாங்க. இங்கே ஒரு தம்பதி தீபாவளிக்கு துணியும் நகையும் எடுக்க வந்திருக்காங்க. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சுமா, உனக்கு ஒரே ஒரு நெக்லஸ் எடுக்கணும், அவ்வளவுதான்.
அதாங்க என் மாநாள் ஆசை எனக்கு.
அதே மாதிரி இங்கே ஒரு ஃபேமிலி தீபாவளிக்கு துணிமணி வாங்க வந்திருக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நினைச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை போத்திஸ்லயும் நகையை விஜயலட்சுமிலையும் எடுத்தாச்சு. இனிமே உனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஜாம் ஜாம்னு கொண்டாடு தீபாவளிய.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
மயக்கமா இருக்கு தண்ணி.
இங்கே பாருங்களேன், அந்த கீழே கிடந்த நகைப்பெட்டியை அந்த குழந்தை எவ்வளவு அழகாக எடுத்து பொறுப்பாக அவங்க பெற்றோர்கிட்ட கொடுக்குது.
அப்பா என்னன்னு பாருங்க.
ஏமா இது நகை போட்டிமா, இது யாராவது தவற விட்டு போயிட்டாங்க. ஐயோ, நெக்லஸ் எல்லாம் இருக்குது. அம்மா இத பத்திரமா வச்சுக்க. நாம இதை வந்து போலீஸ்ல வந்து ஒப்படைச்சாதான் அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
நீங்க சொல்றதுதான்ப்பா சரி. நம்ம வந்து போலீஸ் கிட்டே கொடுத்தாதான் அவங்க வந்து யாரு உரியவங்களோ அவங்க கிட்ட கொடுக்க முடியும்.
பைய கொடுங்க. என்னங்க நகையை காணா? நகை பைய
ஏன் டப்பா கொடுத்தா?
நீங்க தண்ணி குடிக்கும் போது கொடுத்துங்க.
ஐயோ, என்னாச்சு பாரு, உள்ள பாரு.
இல்லைங்க, நகை பைய காணாங்க. நீங்க தாங்க போட்டுட்டீங்க. தண்ணி கொடுத்தனாங்க உனக்கு. இல்லைங்க, எங்க பாருங்க, வெறும் பேக்கு தாங்க, தண்ணி தாங்க உனக்கு கொடுத்தேன் நானு.
ஓ,
தண்ணி குடிக்கும் போது நீங்க தாங்க விட்டுட்டீங்க. எங்க வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லும்.
அப்பா, அது ஒரு போலீஸ்கார் வராங்க. சார் சார் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க சார்.
என்னாச்சு சார்?
நாங்க குடும்பத்தோட தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்காக வந்தோங்க ஐயா. வர்ற வழியில இந்த நகைப்பெட்டி ரோட்ல கிடந்தது. பேத்தி தான் பார்த்துட்டு சொன்னான், இது யாராவது உடையவங்க கிட்ட பார்த்து.
ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. நிச்சயமா இந்த நகையை உடையவங்கிட்ட கொடுத்துடலாம். இந்த மாதிரி கீழே கிடந்த நகையை எடுத்து பொறுப்பா காவல்துறை ஒப்படைச்சிருக்கீங்களே, உங்க மனசு பெரிய மனசுங்கய்யா. உங்களை மாதிரி எல்லா மக்களும் இருந்தா எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. ஹலோ, நான் எஸ்ஐ பேசுறேன்ப்பா. நம்ம ஸ்டேஷன்ல யாராவது காணாமல் போன நகையை பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? அப்படியா? அவங்க நகை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுப்பா. ஐயா, நீங்க நினைச்ச மாதிரி பொருள் உடையவங்கிட்ட பொருளை ஒப்படைச்சாச்சு. இப்ப சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.